நம்மளுடைய திண்டிவனம் ஒலக்கூர் பக்கத்தில் கோனேர்குப்பம் இருக்க நம்மளுடைய சரஸ்வதி கல்லூரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமாக அதிசய மரம் இருக்கு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை பற்றி ஆறுமுகம் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. இப்போ இந்த மரத்தை பற்றி இந்த தோட்டத்தில் வேலை செய்கிற இந்த ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா, இந்த மரத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா, இந்த நம்ம சரஸ்வதி காலேஜில் ஒரு 20 ஆண்டு காலமாக தோட்ட பணியாளராக வேலை செஞ்சுட்டு வந்துருக்காங்க. அந்த கண்ணு மரம்லாம் எடுத்துன்னு வர தீனன்றவர் எடுத்தாந்து கொடுப்பாரு. அவர் எடுத்தாந்து ஐயா கிட்ட சொல்கிறாரு, இந்தியாவில் 10வது மரம் இந்த மரம், 6 மாதத்துக்கு ஒரு மரம் வெள்ளை கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் மாறி மாறி இதனுடைய சிறப்பு பூக்கும். ஐயாவும் அம்மாவும் சேர்ந்து வச்ச மரம் இந்த காலேஜில் 2 பேரும் சேர்ந்து வச்ச மரம் இந்த மரம் தான். ஐயா எப்போ வந்தாலும் இந்த மரத்தை நின்று காரில் வந்து பார்த்துட்டு நின்று இறங்கி இந்த மரத்தை பார்த்துட்டு தான் வீட்டுக்கே கிளம்புவார். எப்போ வந்தாலும் இந்த மரத்து மேலே வாசத்தோடு இருப்பார். எப்போ வந்தாலும் இந்த மரத்து மேலே தான் கண்ணு வரும்.
சரிங்க ஐயா, நீங்கள் இந்த மரம் மரம்ன்றீங்களே, இந்த மரத்தோடைய பேர் என்ன?
இது மரத்து பேர் வந்து அவங்க கொடுக்கும்போது இங்கிலீஷில் பேர் சொன்னாங்க, எனக்கு வரல. ஆனால் இங்கே இருக்கிற தமிழ் பேராக வைக்கணும்னு சொல்லிட்டு ஐயா சொன்னாங்க. இதுக்கு இந்த மரத்துக்கு பேர் பசுமை சத்திரன்னு வச்சுருக்கோம். யார் கேட்டாலுமே ஒரு 100-200 பேர் மேலே கேட்டால் இந்த மரத்துக்கு பேர் ஐயா எல்லாம் சேர்ந்து தமிழ் பேராக வைக்கணும் அப்படின்னு சொன்னால் பசுமை சத்திரன்னு வச்சுக்கோம். எப்போ யார் வந்து கேட்டாலும் இப்போ இதுக்கு பேர் பசுமை சத்திரம் தான்.
ஐயா, இப்போ நம்ம கல்லூரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மர வகைகள் இருக்குது. அந்த மர வகைகளை பற்றி சொல்கிறவங்களுக்கு நம்ம ஐயா மருத்துவர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பரிசு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது உண்மையா இல்லையா?
அது ஆனால் உண்மைதான். ஆனால் இதுவரையிலும் யாருமே மரத்தினுடைய பேரை சொன்னதில்லை. ஆனால் இனிமே வந்து 100 மரத்துக்கு மேலே பேரை சொல்லிட்டாங்கன்னா ஐயா பரிசு கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு, 1 லட்சம் ரூபாய். அந்த பரிசை ஐயா இவங்களே 100 மரத்துக்கு மேலே பேரை சொல்லிட்டாங்க, நானே என் கையால் போய் ஐயா கிட்ட இருந்து வாங்கி அவங்ககிட்ட போய் வாங்கி கொடுக்குறேன்.
உண்மையாக வாங்கி கொடுத்துருவீங்களா?
உண்மையாக வாங்கி கொடுப்பேன். இது கண்டிப்பான உண்மை.
ஐயா, நீங்கள் கட்டாயமாக 1 லட்சம் வாங்கி கொடுத்துருவீங்களா?
கட்டாயமாக கண்டிப்பாக 1 லட்சம் வாங்கி கொடுத்தா ஐயா ஒரே வார்த்தை சொன்னார்னா மீற மாட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே கொடுக்குறது தயாராக இருக்கார், ரெடியாக இருக்கார்.
ஐயா, நீங்கள் வந்து இந்த மரத்தை பற்றியும் இந்த ஐயா கொடுக்குற பரிசு தொகையை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நம்ம கல்லூரியிலே இன்னும் இருக்கின்ற பல அதிசயங்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் இந்த போட்டியில கலந்துக்கணுமா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.